நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Hello friends, welcome to Tamil 24/7 YouTube channel. இன்றைக்கான அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில் ஃப்ளூடிக் வெர்னா தான் உங்களுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஒரு சேல்ஸ் அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸுக்கு தான் இருக்குது. இந்த வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை இன்றைக்கான அப்டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அங்கே தான் வந்து இருக்குது. இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக ஹியூண்டாய் ஃப்ளூடிக் வெர்னா 2012 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இன்றைக்கி வெர்னா கிடைக்கிறதே வந்து யாருங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் எப்படி இருக்குது, அப்புறம் பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வாங்க இப்போ இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹியூண்டாயில் Fluidic Verna 1.6 SX top model வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா அலாய்வீல், அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஏபிஎஸ், ஏர்பேக் இந்த மாதிரி எல்லா ஃபீச்சருமே வந்து வரும். ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வரும். இந்த ஃப்ரண்ட் சைட் லுக்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. வெர்னா அதுக்கு தான் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். ஒரு ஷிடன் டைப்பில் வண்டி பார்க்குறதுக்கு அந்த ஒரு லக்ஸுரி லுக்காக இருக்கும். வண்டியினுடைய அப்படியே சைடு லுக் எல்லாமே லைவாக பாருங்கள். இந்த வண்டியினுடைய மாடல் 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த சைடு லுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த ஒரு லென்த்தியான ஸ்பேஸ் உள்ள இன்டீரியரில் வந்து கிடைக்கி. ஆட்டோமேட்டிக் ஃபோல்டபுள் சைடு மிரர்ஸ் வந்துடும். மிரரில் இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் வந்துடும். எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 to 80% இருக்கும். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். பேக் சைடு வியூ பாருங்கள். ரியர் டிஃபாக்கர்ஸ் வந்துடுது. டிக்கி ஸ்பேஸுமே நல்லாயிருக்கும் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. உள்ள இன்டீரியர் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்டீரியர் வாங்க. அப்படி இன்டீரியர் பொறுத்தளவுக்கு 4 விண்டோஸுமே அந்த டோர் பேர்ட் சைடு வியூலாம் பாருங்கள். 4 விண்டோஸுமே power windows, interior mirror adjustment. So கீயை பொறுத்தளவுக்கு ரிமோட் கீ இருக்குது. டேஷ்போர்டோட வியூ பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸ்டீரிங் மவுண்டோட கீ ஃபீச்சர்ஸ் வந்துடுது. டியூல் ஏர்பேக் வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1,54,000 வந்து ஓடி இருக்குது. ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படி பின்னாடி பாருங்கள், டோர் பேடோட சைடு எல்லாமே பாருங்கள், ரொம்பவுமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும். பேக் சைடு சீட்டே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்ஸரியாக இருக்கும். 3 பேர் உட்காந்துக்கலாம். நல்லா ஸ்பேஸ், அந்த லெக் ரூம் ஸ்பேஸ் எல்லாமே சூப்பராக வந்து இருக்கும். ஸோ ரியர் டிஃபாக்கர் அண்ட் எல்லாத்தோட வந்து இதே மார்க்கெட்டில் 2012 மாடல் 2 ஓனர் 3 ஓனர் வண்டியை வச்சுக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா 4.5 லட்ச ரூபா, 4.25 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்ஜினோட ஹெட்ரூமை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்ட்ரான் சைட்லாம் காமிங்க. ஸோ ரெண்டு சைடுமே ஆப்ட்ரான் சைட்லாம் பாருங்கள். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரி எதுவுமே இல்லை. இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், கிளியராக பார்த்துக்கோங்க. இப்போ இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைவாக கேட்கலாம். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேளுங்க. ரைஸ் பண்ணுங்கள். ஸோ இன்ஜினோட நாய்ஸ் எல்லாமே லைவாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம ஆயில் கேஜை பிடிங்கி பார்த்து இந்த ஆயில் கேஜில் உங்களுக்கு புகை வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ரைஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக ரைஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுலேயுமே கையிலையுமே நம்ம கையில் புகலை. இந்த பக்கம் பாருங்கள், புகை எதுவும் வருதான்னு பாருங்கள். ஒரு பிட்டு புகை சுத்தமாக வரல. ஸோ ஆயில் பொறுத்தளவுக்கு ஆயில் கேஜிலேருந்து அள்ளி தெறிக்கவே கூடாது, அதே மாதிரி புகையும் அடிக்கக்கூடாது. இதில் நீங்கள் லைவாகவே பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது இந்த இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க சொல்லக்கூடிய இதுக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,95,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி இந்த வண்டியை வந்து வாங்கிக்கோங்க. மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு மைலேஜ் வைஸ் அபோவ் பார்த்தீங்க அப்படின்னா 20 அபோவ் உங்களால் வந்து எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் வேணும்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதுபோல் சூப்பரான கார் அப்டேட் வீடியோ சந்திப்போம். நன்றி.